அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நீங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அண்டை வீட்டாராக இருக்கணும்னு ஆசைப்பட்டிருக்கீங்களா? இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான முஸ்லிம்களின் ஆசை அதுதான். ஆம், அல்லாஹ் தாலா நிறைவேற்றி தருவான். எப்பொழுது தெரியுமா? சொர்க்கத்திலே. 50 டேஸ் 50 இஸ்லாமிக் சேலஞ்சில் இன்னையோட டே 46, 46வது நாளாக இருக்குதுங்க. இன்றைய தினத்தில் பார்க்க போகிற ஒரு முக்கியமான ஹதீஸ், யார் அனாதைகளை அரவணைப்பாரோ அவரும் நானும் நாளை கியாமத்து நாளிலே அவருடைய வீடும் என்னுடைய வீடும் இந்த இரண்டு விரல்கள் எப்படி இருக்கிறதோ அது போல் இருக்கும் என்பதாக சஹீஹ் அல் புகாரி என்ற ஹதீஸில் கிதாபில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். எனவே இன்னைக்கு ஒரு சேலஞ்ச் எடுத்துக்கோங்க. உங்களுடைய தெருவில் நமக்கு காசு பணம் இருக்கணும்னு தேவையில்லைங்க. நல்ல மனிதனாக நல்ல மனசு இருந்தால் போதுங்க. உங்கள் தெருவில் அப்பா இல்லாத குழந்தைகள், அம்மா இல்லாத குழந்தைகள், அனாதையான குழந்தைகள் நமக்கு தெரியும். அந்த குழந்தைக்கு ஒரு நேர சாப்பாடு, அடிமட்டமான சாப்பாடு கிடையாது. நீங்கள் எந்த லெவலில் சாப்பிடுவீங்களோ அதே போல் சாப்பாடு அவங்களுக்கு வாங்கி கொடுத்து பாருங்கள். அதில் கிடைக்கும் சந்தோஷம் இந்த உலகத்தையே உங்களுக்கு கொடுத்தாலும் கிடைக்காது. அதே போல் உங்களுக்கு காசு பணங்கள் வசதிகள் இருந்தால் அனாதைகளை அரவணைத்துக் கொள்ளுங்கள். அவருடைய தலைகளை அரவணைத்து தலை சீவி விட்டு பாருங்கள். அதே மாதிரி அந்த விஷயங்கள் நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுடைய மனசு மிகப்பெரிய நிம்மதியை தரும். ஒரு பணக்காரர் கூட சொன்னார், என்கிட்ட இவ்வளோ காசு இருக்குது, ஆனால் நிம்மதின்னு ஒன்று இல்லைன்னு. நிம்மதி வேணுமா? இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இன்னிலேருந்து இது ஒரு சேலஞ்சாக எடுத்துக்கோங்க. ஒரு நாளைக்கு ஒரு தடவை எதுக்காவது உதவி செய்வது, அனாதைகளை பார்த்து கொள்வது, இல்லை இதெல்லாம் முடியலை, அவங்களுடைய படிப்புக்கு எத்தனையோ மதரசாக்கள், எத்தனையோ பள்ளிக்கூடங்கள் இருக்கிறது, அவங்களுடைய படிப்பு செலவுக்கு நீங்கள் செலவு செய்வது செஞ்சு பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் அதனுடைய மாற்றம் உங்களுக்கு தெரியும். இன்ஷா அல்லாஹ் நாளையிலேருந்து செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் அதுக்கு எஸ் என்று கமெண்ட் செஞ்சிருங்க. இதை யாருக்கும் தெரியாட்டி லைக் ஷேர் செஞ்சிருங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணிருங்க. அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். அதுவரை அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.